வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். ஒரு மோட்டார் எடுத்து வெற்றி பெறுவது எப்படி? மோட்டார் எடுத்தவங்கெல்லாம் வெற்றி பெற்றுட்டாங்களா, இல்லை மோட்டார் எடுக்கிறதுல ஏன் அவங்க தோல்வி அடைந்தாங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க எங்கனக்குள்ளெல்லாம் தோல்வி அடைந்தார்கள் என்று தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம அதிலிருந்து எஸ்கேப் ஆயிடலாம். மோட்டார் எடுக்க போகிறோம் அப்படின்னா லேசான விஷயமே இல்லைங்க. அது வந்து நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு இலக்கத்தோட போகிற விஷயந்தான் மோட்டார். பல பிரச்சனைகள்லாம் வந்து வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய மைல்கல் தான் அந்த மோட்டார் எடுக்கிறது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கனவு கண்டு பல நாள் திட்டம் தீட்டி அதுக்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் பொருளாதாரமும் இல்லாமல் இருந்து அத்தனையும் சமாளித்து ஒரு வண்டி எடுத்து அதை கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் மீண்டும் எதனால் அவரால் டிவி கட்ட முடியலை அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சதை ஈஸியாக சொல்லிடலாம். ஒரு வேளை அவர் அந்த தப்பு பண்ணுறாரு இந்த தப்பு பண்ணுறாருன்னு அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த தப்பு பண்ணுறவங்களா இருந்தாலும் தொழிலை தொழிலாக பண்ணால் கண்டிப்பான முறையில் முன்னேறலாம். அப்படி தொழில் பண்ணி பொழைக்கணும்னு நினச்சவங்க ஏன் தோல்வி அடைந்தாங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு பிச்சைக்காரரை பார்த்தோன்னு வச்சு பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. அந்த பிச்சைக்காரர்கள்லாம் யார் அப்படின்னா நம்மளுடைய எதிர்கால உதாரண புருஷர்கள். அவனை போல் அக்கிரமம் பண்ணால் நம்மளுக்கு அந்த நிலைமை அப்படின்றனால தான் கடவுள் அவனை உயிரோடு வச்சுருக்கிறாரு. அவனை பார்த்து சீன்னு சொல்லாமல் ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யலாம், அது ஒரு பக்கம். இப்போ இந்த வண்டி எடுத்து ஏன் தோல்வி அடைந்தார்கள், அந்த தோல்வி எப்படி அடைந்தார்கள் என்று நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ நான் பேசுகிறது என்னன்னா, ஒட்டுமொத்த நம்ம மோட்டார் சமுதாயத்தில் உள்ள மனிதர்களுடைய செயல்பாடெல்லாம் நான் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். நான் சிறு வயசுலேருந்து இந்த மோட்டார் தொழிலில் இருக்கிறேன். அதனால் அவங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் எங்கனக்குள்ளெல்லாம் வந்து தோல்வி அடைந்தார்கள், அதில் நம்ம எங்கனக்குள்ளெல்லாம் தப்பிக்கலாம், அதில் ஏன் இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்றத வந்து நான் கற்பனையில் பேசலை, நான் கண்டதை பேசுகிறேன். அப்படி ஒரு மோட்டார் எடுத்து அவங்க வந்து பழையபடிக்கு அந்த மோட்டார் வந்து ஃபைனான்ஸுக்குள்ளே போகுது அப்படின்னா அவங்களுடைய மனசு வேதனை. இப்படிலாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த மோட்டாரை இப்படி எடுக்கலாமா வேணாமா, என்ன செய்கிறது, நம்மளே கொஞ்சம் கஷ்டப்படுறோம், நம்ம இப்படி ஆள் இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்படிலாம் நம்ம குடும்பத்தில் சூழ்நிலைகள் இருக்குது, நம்மளுக்கு பசங்கள்லாம் இருக்கிறாங்க, பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்குது, இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு 10 லட்சமோ 15 லட்சமோ கடைப்பட்டு கட்ட முடியாமல் போயிடுமோ அப்படின்னு நினைப்போம். அது கிடையவே கிடையாது. துணிஞ்சவனுக்கு தான் இந்த உலகத்தில் வந்து வாழ்க்கை. இந்த அனிமல்ஸாக இருக்கட்டும், இப்போ ஒரு மிருகமாக இருக்கட்டும், வெற்றி பெற்ற மிருகம் தான் வந்து இந்த உலகத்தில் வந்து கொடி நாட்ட முடியுமே தவிர தோற்று போனவங்க வந்து என்றைக்குமே வந்து கொடி நாட்ட முடியாது. அந்த மாதிரி துணிஞ்சவங்களுக்கு தான் இந்த உலகத்தில் வந்து பரிசு கிடைக்கும். அப்படி இப்படியும் துணிஞ்சு மோட்டார் எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ சரியாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் பூரா வந்து எங்கனக்குள்ளெல்லாம் அவர்கள் தோல்வி அடைஞ்சார்கள், நம்ம எந்த இடத்துல எல்லாம் தோக்கக்கூடாது அப்படின்றதுல நம்ம கெத்தாக இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயந்தான். முதல்ல ஒரு வண்டி எடுக்க போகிறோம். எடுக்கும் போது முதல்ல நம்ம எங்கனக்குள்ளே தோக்குறோம் தெரியுமா? நம்ம வறுமை, நம்ம வந்து ஒரு பெரிய கடன் சுமக்குள்ளே மாட்டிக்கிறக்கூடாது அப்படின்றதுக்காக முத முத ஒரு பழைய வண்டி எடுப்போம். எதுக்கு ஊர் போய்கிட்ட போயிட்டு பல லட்சங்களை கடை போடணும், இருக்கிற நகை நட்டெல்லாம் அடகு வச்சு ஒரு பழைய வண்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்த்து அது ஒரு புது வண்டியாக மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் பாருங்கள். முதல் தோல்வி அந்த இடத்துல தான் வரும். ஏன்னா பழைய வண்டியை பொறுத்தளவுக்கு திடீர் திடீர் திடீர்னு செலவுகள் வரும். அந்த நேரங்களில் நம்மகிட்ட பணம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதை நம்ம வட்டிக்கு வாங்கி அந்த வட்டி வந்து குட்டி போட்டு நம்மளை காலி பண்ணி விட்டுரும். அது வந்து பழைய வண்டி கதை. அதை பற்றின வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ புது வண்டி எடுத்தால் நம்ம எஸ்கேப் ஆயிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிடலாம். ஆனால் அங்கேயும் பாருங்கள், முத முத ஒரு கம்பெனிக்குள்ளே போய் ஒரு புது வண்டியை வந்து விசாரித்து ஒரு வண்டி எடுக்க போகிறோம். எடுக்க போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா கம்பெனியை வந்து ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்லி சில பேர் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதாவது வண்டியோடைய தரத்தை, வண்டியோட மைலேஜை, வண்டியோட விலையை, வண்டிக்கு எவ்வளோ பரிசு தரோம், அதாவது விலை குறைச்சி தரோம் அப்படின்றத பேசுகிறதுக்காகவே 4-5 பேரை வந்து ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதில் எத்தனை பேர் நல்லவங்களாக இருப்பாங்கன்னு தெரியாது. அந்த ரெப்ரசன்டேட்டிவ்லேயே 1-2 பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, tata ace gold அந்த வண்டி வந்து உண்மையிலே ஒரு வின்னர், சரிங்களா? டாடா ஏஸ் பெட்ரோல் அல்லது டாடா ஏஸ் டீசல் வந்து வின்னர். அப்படி இருக்கும் போது இவங்க என்ன செய்வாங்கன்னா புது மாடல்களை வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா கம்பெனிக்காரவங்க வந்து அதுக்கு வந்து அதிக தள்ளுபடி கொடுத்துருப்பாங்க. அந்த அதிக தள்ளுபடியில் கொஞ்சம் தள்ளுபடியை இவர் போட்டுக்கிட்டு மீதி தள்ளுபடியை அவங்ககிட்ட அறிமுகப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக லேட்டஸ்ட் மாடலாக சொல்லுவாங்க. நீங்கள் அதையும் தாண்டி இல்லைங்க எனக்கு என் மைண்டில் இதுதான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அப்போ வந்துட்டு இல்லைங்க இந்த ஒரு வண்டி இருக்குது, இந்த வண்டி எடுத்திங்கன்னா இதுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து 75,000 80,000 வரை தள்ளுபடி கொடுப்போம், மற்ற வண்டிக்கெல்லாம் வந்து 40,000 ரூபா தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சொல்லும் போது நம்ம நினப்போம், சரி ஆகிட்டு பரவாயில்ல அண்ணே, நம்ம கனவு கண்டு பல லட்சியம் பல இன்னல்களெல்லாம் தாண்டி ஒரு வண்டி எடுக்க வந்திருக்கோம். ஆனால் அண்ணே நம்மளுக்கு வந்து 70,000 80,000 வந்து தள்ளுபடி விலையில் ஒரு வண்டி காட்டுறாரு. அது புது வண்டி தானே, புது வண்டியில் இது என்ன அது என்ன, அதை எடுத்துருவோம் அப்படின்னு நினைப்போம். அங்கே தான் மாட்டிக்கிருவீங்க. காரணம் என்னென்னா அது பல பேரால் ஒதுக்கப்பட்ட ஒரு வண்டியாக இருக்கலாம் அல்லது ஓல்டு ஸ்டாக்காக இருக்கலாம். அதை நீங்கள் கவனித்து எடுக்கணும். இந்த அப்படி ஒரு நண்பர் வந்து இந்த பிரேஸுக்கு ஆசைப்பட்டு ஒரு வண்டி எடுத்துருக்கிறாரு. அவருடைய ஆடியோவை கேளுங்க. இப்படி ஆரம்பத்திலேயே வந்து ஒரு மனிதன் ஏமாற்றப்படும் போது அவங்க வந்து அடுத்தடுத்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்திக்கிட்டே போவாங்க சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு ஓல்டு ஸ்டாக் வந்து உங்கள்கிட்ட எடுத்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாடி பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா பல பாடி பில்டர்ஸ்க்கு வந்து நம்பர்ஸை கொடுத்து உங்கள்கிட்ட பேச வைப்பாங்க. அப்படி அவர் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணி இந்த பாடி பில்டிங்கில் விடுங்க, இவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. ஏன்னா இவங்களுக்குள்ளே இன்டீரியலாக பேசி வச்சுக்கிருவாங்க. எங்களுக்கு வண்டிக்கு 10 ரூபா 5 ரூபா 15 ரூபான்னு பேசி வச்சுக்கிருவாங்க. அப்படி பேசி வச்சுட்டு உங்களை அந்த பாடி பில்டிங்கிறதுனா இவருக்கு கமிஷனும் கொடுத்து அதுக்கப்புறம் எந்த ஒரு தொழிலாளியும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு தொழிலாளியும் தன்னுடைய அண்டா விற்று உங்களுக்கு வந்து பண்ண மாட்டான். நீங்கள் விலையை குறைக்க குறைக்க உங்களுடைய வண்டியோட தரத்தை தான் குறைப்பான். அப்படி தரத்தை குறைக்கும் போது அந்த 2 வருடம் கழித்து இந்த எஃப்சி இன்சூரன்ஸ்னு வரும் பாருங்க. அப்போ வந்து இன்சூரன்ஸ் 20,000 ரூபா கட்டி நீங்கள் பழைய வண்டிக்கு முதல்ல இருந்தே தொட்டி கட்டி எல்லா தொட்டியை மராமத்து பார்த்துன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா இருந்தால் தான் உங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் டயர் எடுத்து போடணும், இன்ஜினை பராமரிக்கணும் அப்படின்னு வரும்போது 1.5 லட்ச ரூபாய் இருந்தால் தான் உங்களால் வந்து அந்த வண்டியை ஓட்ட முடியும் அப்படின்ற சூழ்நிலைக்கு உன்னை தள்ளி விட்ருவாங்க. அப்படி தள்ளி விட்டதுக்கு அப்புறம் நீங்கள் 1.5 லட்ச ரூபாயை ரெடி பண்ணுவீங்களா? அந்த நேரத்தில் லைவில் இருக்கும் ஃபைனான்ஸு முடிஞ்சிருக்காரு. ஒரு 2 வருஷத்துல தான் ஒரு 2 வருஷத்துலலாம் உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் முடிஞ்சிருக்காது. ஃபைனான்ஸும் லைவில் இருக்கும். ஃபைனான்ஸை கட்டுவீங்களா, இல்லை இதுக்கு 1.5 லட்ச ரூபா செலவழித்து வண்டியை ரெடி பண்ணி ஓட்டுவீங்களா? இப்படின்ற சூழ்நிலையில் மாட்டிக்கிற போது தான் வண்டி வேணாம் அப்படின்னு நினைக்கிறதில்ல, பிடிங்கிட்டு போயிடுவானுங்க. சரிங்களா? அதனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க. அதனால் நம்ம வந்துட்டு வண்டியை வந்து தெளிவாக பார்த்து எடுக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து அந்த வண்டி வந்து புதுசாக வந்து இறங்கின வண்டி தானா, அந்த வண்டி ஷோரூமுக்கு வந்து 2 அல்லது 3 மாதம் தான் ஆகிருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும்னா ஏற்கனவே எப்படி தெரிஞ்சுக்கிறோன்னு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ரெண்டாவது வந்துட்டு பாடி பில்டிங்குள்ளே போய் வெரிஃபிகேஷன் பார்க்கணும். அவங்க எந்த மாதிரியான ஆங்கிள் போடுறாங்க, எந்த மாதிரியான பலகை போடுறாங்க, எந்த மாதிரியான பிளேட்டு போடுறாங்க, எப்படி இருக்குது, உங்கள் வேலை உண்மையிலே நம்மளுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு தான் ரேட்டை பேசணுமே தவிர சும்மா ஃபோன் பண்ணிவிட்டு அண்ணா ரேட்டை சொல்லுங்க, நான் ரேட்டை சொல்லுங்கண்ணா, எந்த ரேட்டை சொல்கிறது? அவன் ரேட்டுக்கு நான் எடுத்தேன்னா நான் திவாலாயிடுவேன். அப்படி என் ரேட்டுக்கு நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் வண்டி நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வண்டி வண்டியாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் அவங்கள போய் ஒரு நோட்டம் போடுங்க. இப்போ ரெப்ரசன்டேட்டிவே வண்டி தராருனாலும் அந்த பாடி பில்டிங் நம்பரை கொடுக்குறாருனாலும் அங்கே போய் பாருங்கள், உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது, எந்த மாதிரி பிளேவுட் போகிறாங்கன்னு. அதாவது அடுத்தடுத்த வண்டிகளை போய் பார்த்துறாதீங்க. நீங்கள் எந்த வண்டி பாடி கட்டணுமோ அந்த வண்டிக்கு பாடி கட்டி வச்சுருப்பாங்கள, அப்போ என்ன ஆங்கிள் போட்டிருக்காங்க, என்ன ப்ளைவுட்டு போட்டிருக்காங்க, என்ன பிளேட்டு போட்டிருக்காங்கன்னு போய் பாருங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்சிச்சின்னா இந்த வேலைக்கு இந்த காசு சரியா அப்படின்னா கொடுங்க, அது நல்லாயிருக்கும். அப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்து பார்த்து செய்யணும். அதே மாதிரி ஆயில் சர்வீஸ் எப்படி பண்ணணுன்றது தெரிஞ்சுக்கணும். ஆயில் சர்வீஸை எந்தெந்த நேரத்தில் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்து மோட்டார் அது, சரிங்களா? அப்படி பண்ணணும். அதே மாதிரி பெட்ரோல் எப்படி போடுறது, டீசல் எங்கே போடுறது, அந்த விஷயத்தை பற்றிலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். பார்த்து இந்த மோட்டார் தொழிலை மேலும் மேலும் வளர்த்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் உங்களுக்காக இந்த வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.